அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து முலாம்பழம் வச்சு ஒரு சர்பத் தாங்க செய்ய போகிறேன். அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கப் சர்க்கரை, ஒரு நாலு ஸ்பூனு ஜவ்வரிசி, அப்புறம் வந்து முலாம்பழம் வந்து ஒன்று ஒன்று சின்னதாட்ட மீடியம் சைஸு. அதில் பாதி பழம் வந்து சர்பத்தில் போடுறதுக்கு, பாதி பழம் வந்து அரைக்கிறதுக்கு. அடுத்து வந்து பேரிச்சம்பழம் ஒரு எட்டு பேரிச்சம்பழம் நான் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து சின்ன சின்னதாட்டு கட் பண்ணி எடுத்துக்கணும். இதை வந்து அடுத்து பாதாம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, உங்கள் தேவைக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து சின்ன சின்னதாட்டு சீவி வச்சுக்கணும் இதை வந்து. அடுத்து நான் வந்து கஸ்டர்ட் பவுட்ரு வந்து ராஸ்பெரி ஃப்ளேவர் வந்து எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் போதும். இது வந்து சர்பத் தான், அதுக்காண்டி இது கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி வச்சுருக்கேன். அடுத்து வந்து ஒரு அரை லிட்ரு பால். நல்லா இந்த பால் வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அந்த raspberry flavour custard powder கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதில் நான் வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ இப்போ இது வந்து ஒரு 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 நிமிஷம் வந்து கொதிக்கணும். இது இப்போ இது கொதிக்கட்டும். இப்போ வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா, அந்த முலாம்பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கல, அது வந்து பாதி பழத்தை வந்து நான் வந்து அரைக்க போகிறேன். இது வந்து நல்லா அரைச்சிக்கிறோம் நைஸாட்டு. இப்போ அந்த இதில் வந்து சர்க்கரை போட்டுக்கிறேன். இப்போது இந்த பாலில் சர்க்கரை போட்டுட்டு இதை வந்து ஆற வச்சிடறேன். ஆற வச்சு இதை ஃப்ரிட்ஜில் வைக்கணும் தனியாக. அடுத்து வந்து இந்த அரைச்ச முலாம்பழம், அடுத்து வந்து ஊற வச்ச ஜவ்வரிசி, வேக வச்ச ஜவ்வரிசி ஜவ்வரிசி வந்து வேக வச்சுக்கணும். அடுத்து வந்து அந்த கட் பண்ண முலாம்பழம், அடுத்து பேரிச்சம்பழம், இது எல்லாத்தையும் தனியாக வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும். ரெண்டையும் தனித்தனியாக ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து இப்போ ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு எடுத்தாச்சு. இப்போ எடுத்ததுக்கப்புறம் ஜவ்வரிசி, முலாம்பழம், பேரிச்சம்பழம் எல்லாத்தையும் இதில் வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் வந்து இது சப்ஜா விதை வந்து ஊற வச்சுருக்கேன் ஒரு ஒரு ஸ்பூனு, அதையும் இப்போ சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். இப்போ இதில் வந்து ஐஸ்கிரீம் வந்து கலந்துக்கிறேன். நான் வந்து ஐஸ் ஐஸ்கிரீம் எப்படி சேர்க்கறதுன்னு பார்க்கலாம். இதில் இப்போ வந்து திரி சீவி வச்ச பாதாம் அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்து இப்போ ஒரு ஒரு கிளாஸில் வந்து நான் அந்த ஜூஸை வந்து ஊற்றிக்கிறேன்.
ஊற்றிட்டு உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் வேணுமோ அந்த ஃப்ளேவர் வந்து வச்சுக்கோங்க. இது ஐஸ்கிரீம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாட்டு falooda மாதிரியே இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.